நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam Today rasi palan சேனல் மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் 9/11/2021 செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஐப்பசி மாதம் 23ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:10. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று மாலை 4:24 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:29 வரை மூலம், பின்பு இரவு 11:03 வரை பூராடம், பின்பு உத்திராடம். சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருகசீரிசம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி மற்றும் குரு. நண்பர்களே, இன்றைய தின ராசி பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். மேலும் நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் ராசியிலேயே 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரியனுடன் செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய 3 கிரகங்களும் ஒன்றாக இணைந்து ராசியிலேயே அமர்ந்துள்ளன. மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இன்று கேது பகவான் உள்ளார். 3ஆம் இடத்தில் சந்திர பகவானுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு நம்பிக்கைகள் மிகுந்த ஒரு நம்பிக்கையான நாளாக அமைய பெறுவீர்கள். மனதில் என்னென்ன நினைக்கிறீர்களோ, என்ன மனதில் நினைத்தாலும் சரி, எந்த ஒரு காரியங்களை பற்றியாக இன்றைய நீங்கள் முடிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அந்த நினைப்புகள் இன்றைய தினம் அந்த எண்ணங்கள் செயல் வடிவம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமையப்பெறுவதால் நீண்ட நாட்களாக இருந்த காரிய தடைகள் நீங்கி உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். நீங்க தொட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். சிக்கலாக உள்ள சில காரியங்களை கூட சிலர் முடிக்க முடியாது என்று கூறிய சில காரியங்களை கூட சிறப்பாக வெகு சீக்கிரத்தில் முடித்து காட்டி மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நினைத்ததை செயல் வடிவத்தில் செய்யக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப் பெறுவீர்கள்.
மேலும் இன்றைய தினம் உங்களது உடன் இருப்பவர்கள் பற்றிய ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இவரை பற்றி நாம் இப்படி நினைத்துக் கொண்டிருந்தோமே, இவர் இப்படி இருக்கிறாரா என்பதை பற்ற ஒரு நல்ல புரிதல் என்று மற்றவர்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான தினமாக நீங்கள் அமைய பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்கள் வீடுகளை கட்டுவது அல்லது வீடுகளை அபிவிருத்தி செய்வது போன்ற சிந்தனைகள் உங்கள் மனதில் ஏற்படும். அவற்றிற்கான முயற்சிகளை நீங்கள் இன்று மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. மேலும் இன்றைய தினம் உங்களது சுற்றத்தார்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் என்று அனைவரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து உங்களது மகிழ்ச்சியை மேலும் அதிகரிக்க செய்வார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மேலும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக உங்களது உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக மற்றும் சுற்றத்தார்கள் மூலமாக ஏற்படும். தொழில் மிகச் சிறப்பாகவே இருக்கும். தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் நீங்கள் சற்று பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தேடி தரக்கூடியதாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களது வீட்டினை அபிவிருத்தி செய்வதால் நீங்கள் வீடு மாற்றக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை கூட இப்பொழுது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு வீடு மாற்றம் குறித்த சிந்தனைகள் அதிகமாகவே இன்றைய தினம் காணப்படும். திருமணம் எப்போது நடக்கும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட இப்பொழுது திருமணங்கள் உறுதியாகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே தாராளமாக திருமண முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். சிறப்பாக மனதிற்கு பிடித்த நல்ல வரன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக உள்ளது. இந்த கிரக சூழ்நிலையை கண்டிப்பாக நமது துலாம் ராசி அன்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைத்து விதமான திருமண முயற்சிகளிலும் சலிக்காமல் மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கையை அமைய பெறுவீர்கள். தொழில் சற்று பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் நல்லது. வேலையிலும் அல்லது அலுவலகத்திலும் அல்லது நீங்கள் பணிபுரியும் இடத்திலும் சில அழுத்தங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். சற்றென கோபங்கள் ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நீங்கள் கோபத்தினால் சற்று பொறுமையுடன் செயல்படுவது, நிதானித்து செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய சில சிக்கல்களை ஏற்படுத்துவதை தவிர்ப்பதற்கு உதவும். எனவே கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வியாபாரத்தை வலுப்படுத்த நீங்கள் மேற்கொண்ட அனைத்து நடவடிக்கைகளும் மிகச்சிறப்பாக வெற்றியடையும் என்பதால் முக்கியமான நடவடிக்கைகளை உங்களது வியாபாரம் சம்பந்தமாக இன்றைய தினம் நீங்கள் எடுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வணிகத்தை நல்ல ஒரு வலுப்பெற்று நல்ல ஒரு சிறப்பான நிலை அடைய அது உதவியாக இருக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான நிதி உதவியை உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் கொடுத்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீர்கள். உங்களுக்கு திருமண வரன்கள் தகுதி உள்ளவர்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைய பெறுகிறது. உங்களது காதலை இன்றைய தினம் நீங்கள் ஒரு நல்ல வேல்யூவாக, மதிப்பும் உள்ளதாக நீங்கள் மாற்றக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. புதிதாக உருவாக்கக்கூடிய சில பொருட்களை சார்ந்த வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்களது வேலைகளை குறித்து நல்ல ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் எப்பொழுதும் பிஸியாகவே இருப்பீர்கள். இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்கி ஓய்வு நேரத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
ஓய்வு நேரத்தில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செய்ய முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை மிகச் சிறப்பான ஒரு நல்ல ஒரு நிலையை அடையக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் அதன் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் என்று அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்தவர்கள் அல்லது உங்களது வியாபாரத்தில் தொல்லை இருந்து கொண்டிருந்தவர்கள் யாராக இருந்தாலும் இப்பொழுது அவர்கள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவதால் மனதில் ஒரு புதிய நம்பிக்கை மற்றும் புதிய ஒரு மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் எப்பேற்பட்ட காரியங்களிலும் செய்து முடித்து காட்டக்கூடிய ஒரு வல்லமை இன்று பெறுவதால் எந்த விதமான கடினமான ஒரு காரியங்களிலும் சிக்கலான காரியங்களிலும் கூட நீங்கள் சீக்கிரத்தில் முடித்து மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நல்ல ஒரு நம்பிக்கையான நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு உடன் இருப்பவர்கள், உங்கள் சுற்றத்தார்கள் மற்றும் நண்பர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் என்று ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். மனதில் எண்ணங்களாகவே இருந்த சில விஷயங்கள் இன்றைய தினம் செயல் வடிவம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மனதில் இன்று புதிய ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் இறை வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு சிறந்த ஒரு நல்ல நிலையை அடைய முடியும். உங்களது வளர்ச்சிகள் வாழ்க்கையில் அல்லது தொழிலில் எதுவாக இருந்தாலும் இறை வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை காண வேண்டிய ஒரு அற்புதமான தினமாக இன்று அமையப்பெறுவீர்கள். எனவே இறை நம்பிக்கை கொண்டு மனதில் இறை நம்பிக்கையை வெளிப்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் என்று அதன் மூலமாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது உறவினர்கள், நண்பர்கள், சுற்றத்தார்கள் ஆகியோரின் ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதால் அதன் மூலமாக மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நினைத்தவர்கள் கூட இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நம்பிக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு செயல்களை செய்து உங்களுக்கு மகிழ்விப்பார்கள். இதனால் உங்களுக்கு அதன் மூலமாக மேலும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதிலும் ஒரு நிதானத்திலும் செயல்படுவது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரும். மேலும் இன்றைய தினம் தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. மற்றபடி உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் நல்ல ஒரு காரிய வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் 6. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.